ஹாய், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றலாம்ட்டு சீக்கிரமாகவே வந்து டின்னர் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிணைச்சிட்ருக்கேன். மாவு பிணைஞ்சி கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டா கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. பனைக்க வேண்டியதான். வானல் போட்டாச்சு அடுப்பில். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளியும் போட்டாச்சு. தக்காளி நல்லா வணங்கணுன்னா கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரும் தக்காளி. லாஸ்ட்டாக கொஞ்சம் தக்காளி ரெடி ஆனோடனே கொஞ்சம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தோலோடு நசுக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாமி கும்பிட்லான்ட்டு வாசல்லையும் பூ வச்ச பூ வைக்கிறேன். சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு சரி முருகருக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பாலாபிஷேகம் தான் பண்ணுறேன். யார் பண்ணுறான்னு பாருங்கள். முருகரே வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. அவ்வளோ க்யூட்டாக இருந்தா க்யூட்டாக பண்ணாங்க. யாருன்னு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா? வீடியோவும் வந்து பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. அவளுக்கு தெரிஞ்சதை ஏதோ பண்ணிகிட்டு இருந்தா. சரி எடு பார்க்கலாம் அப்படின்ட்டு. விளக்கு ஏற்றும் போது எப்போவுமே அதில் காமாட்சி அம்மன் விளக்கில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேற்றி பாருங்கள். கையில் பணம் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு ஒம்பது நாள் தொடர்ந்த மாதிரி விளக்கு ஏற்றி பாருங்கள். பச்சை கற்பூரத்தை போட்டு கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். இது எனக்கு அனுபவபூர்வமான ஒரு உண்மை, எனக்கு நடந்திருக்கு. அதனால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் எப்போவுமே எப்போ விளக்கேற்றுனாலும் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தான் நான் விளக்கேற்றுவேன். அதே மாதிரி வெளியிலேருந்து விளக்கேற்றிட்டு தான் உள்ளார போய் எப்போவுமே விளக்கேற்றணும். அதே மாதிரி வத்தி காமிச்சாலுமே கற்பூரம் காமிச்சாலுமே வெளியில் வந்து காமிச்சிட்டு வாசலுக்கெல்லாம் காமிச்சிட்டு தான் உள்ளார போய் காமிப்பேன்.
சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கிவ்வே இருக்குது. யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? பாப்பா தான் பண்ணுறா பாலாபிஷேகம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலோரை கருத்தன்மை நடத்துகுகன் வேலே முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பார்க்கும்போது எனக்கு புல்லரிச்சிருச்சு. அவ்வளோ க்யூட்டாக பண்ணாங்க. நானும் பண்ணுறேம்மா நானும் பண்ணுறேம்மான்னு வந்து ஆர்வமாக வந்து செஞ்சாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குட்டி முருகரே, குட்டி முருகருக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணாங்க. எப்போவும் காலையில் தான் பண்ணுவேன். சரி பாப்பா இருக்கும்போது பண்ணலாம், அவங்களும் பண்ணுறேன் நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஈவினிங் எட்டு டு ஒம்பது பண்ணலாம் செவ்வாய்க்கோரையில் வந்து. செவ்வாய்க்கோரையில் வந்து காலையில் ஆறு டு ஏழு, சாயங்காலம் மதியானம் வந்து ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் வந்து எட்டு டு ஒம்பது. இதுதான் செவ்வாய்க்கோரை நேரம். இந்த டைமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்ற டைம் வந்து கும்பிட்ற நேரத்தில் இப்போ கிடைக்கிற பலன் வந்து இந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முருகா. வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூ போட்டு வச்சுட்டு நெய் தீபமும் காட்டியாச்சு. கற்பூர தீபமும் காட்டியாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். எப்பவும் துணையாக இருப்பார் முருகன். கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக ஓடி வருவார். அப்படியே சப்பாத்தி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சப்பாத்தி பாப்பாவுக்கு பசி எடுத்துக்கிச்சு. பசிக்குதுன்னா சரின்ட்டு சப்பாத்தி சுட்டு அவளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவளுக்கு மட்டும்.